அனைவருக்கும் வணக்கம். ரகசியமா ஒரு செய்தி சொல்லட்டுங்களா? ஏன்பா சத்தமா சொல்ல முடியாதா அப்படின்னா, திமுக இந்த விஷயத்த ரகசியமா தான் ட்ரை பண்ணிருக்காங்க. நாமளும் ரகசியமாவே வெளியில கொண்டு வந்துருவோம். இங்க நம்ம எல்லாம் எதுல போக்கஸா இருக்கோம்? சென்னையில மழை பெஞ்சு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. சின்ன மழை பெஞ்சா சின்னவர் வருவாரு, பெரிய மழை பெஞ்சா பெரியவர் வருவாரு. என்ன நடக்குது அப்படின்னு நம்ம இங்க சென்னை மழையை பத்தி போக்கஸா இருக்க டைம்ல உச்ச நீதிமன்றத்துல ஒரு மேல்முறையீட்டு மனு அப்படிங்கிறத திமுக தரப்புல இருந்து போட்டிருக்காங்க. எந்த வழக்குல அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். கரூர் கூட்ட நெரிசல் சம்பந்தமான வழக்கு விசாரணையை வந்து சிபிஐ நடத்திட்டு இருக்காங்கல்ல, அந்த வழக்கு விசாரணைய சிபிஐ நடத்தக்கூடாது, அதை தடுத்து நிறுத்துங்க, உடனடியா உச்ச நீதிமன்றம் இந்த சிபிஐயோட வழக்கு விசாரணையை தடுத்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. எதை மாதிரியான சூழல்ல போயிருக்காங்க, இந்த வழக்கு எந்த இடத்த வந்து நிக்கிது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இந்த சிபிஐ விசாரணை நடந்ததுல கரூர்ல, அந்த சிபிஐ விசாரணையை கண்காணிக்கக்கூடிய நபர் அப்படின்னா ஓய்வு பெற்ற நீதிபதி ajay rastogi அப்படின்னு தெரியும். சிபிஐ இந்த வழக்கை சரியா விசாரிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்காணிக்கக்கூடிய நபர் அந்த ajay rastogi அவர்கள். அவங்க மூணாவது நாளா, இன்னையோட மூணாவது நாளா கரூர்ல இருக்காங்க. மூணாவது நாளா விசாரணை அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு பொதுமக்கள் கிட்ட அங்க அதுக்கு பக்கத்துல வீடு இருக்கும், அந்த வழியா பழக்கப்பட்ட இடமா இருக்கும், அத மாதிரியான பொதுமக்கள் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட இன்னைக்கு ajay rastogi அவர்கள் விசாரணை நடத்த போறாங்க. ஏற்கனவே ரெண்டு நாளா பல பேர்கிட்ட இந்த விசாரணை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. அப்பவே என்ன செய்தி வெளியாச்சு அப்படின்னா, கண்டிப்பா இந்த வழக்குல வந்து நம்ம பத்து ரூபா நபர் வந்து விசாரிக்கப்படுவார், அவருக்கு தான் அடுத்த கட்டமா சமன் இஷ்யூ பண்ண போறாங்க சிபிஐ, அவரை ajay rastogi அவர்களை விசாரிப்பதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற பேச்சு அரசல் புரசலா போயிட்டு இருந்ததுங்க. இது போக திமுகவுல திமுகவை சேர்ந்த முக்கிய நபர்கள் வந்து பல பேருக்கு அவசர அவசரமா அங்க ஒடியாந்தவங்க, எப்படி தகவல் கிடைச்சது, எங்க இருந்து ஒடியாந்தாங்க, சோ அத மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, நமக்கே நிறைய பேர் மேல கேள்வி இருக்கு இல்லையா. சோ அவங்களுக்கும் இந்த இதுல வந்து ajay rastogi அவர்கள் வந்து சம்மன் இஷ்யூ பண்ணுவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற செய்தி ரொம்ப பரவலா போயிட்டு இருந்தது. ஒண்ணு, மூணு நாளா கரூர்ல ஓய்வு பெற்ற நீதிபதி அவர்களே விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இது போக senthil balaji விசாரணை வளையத்துக்குள்ள வரப்போறாரு, திமுகவுல இருக்க இருக்கக்கூடிய முக்கிய நபர்களுக்கு சமன் இஷ்யூ பண்ண போறாங்க அப்படிங்கிற செய்தி அரசல் புரசலா நாம கேள்விப்பட்டு தான் இருந்தோம், நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. சோ அந்த செய்தி திமுக காதுக்கு போன உடனே இது என்னடா வம்பா போச்சு, நம்மளை புடிச்சு உலுக்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல இப்போ உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க. உடனடியா ஒரு கேள்வி வரலாம், இத மாதிரி திமுக உச்ச நீதிமன்றம் போறாங்க அப்படின்னா இன்னும் அவங்க மேல சந்தேகம் அதிகமா தானே ஆகும். மக்களுக்கு வந்து அவங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை கம்மியா தானே ஆகும். அவங்க நேர்மையா இருக்காங்க அப்படின்னா இந்த வழக்கு யார் வேணாலும் விசாரிக்கட்டும் அப்படின்னு இருக்கலாமே. ஆனா இப்படி செய்யறது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுமே, அதை அவங்க யோசிக்க மாட்டாங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆனா அதை விட முக்கியம் என்ன அப்படின்னா, மக்கள் வந்து நாம தான் இதுல தப்பு செஞ்சிருக்கோம்னு நினைச்சா கூட பரவாயில்ல, ஆனா நம்ம மாட்டிக்க கூடாது இல்ல, நேரடியா ஜெயில போய் உட்காந்துட கூடாது இல்ல, நாம தான் இதுல வந்து குற்றவாளி அப்படிங்கிற விஷயம் முழுசா எக்ஸ்போஸ் ஆயிடக்கூடாது இல்ல. அதுக்காக மக்கள் என்ன வேணாலும் நினைச்சாலும் பரவாயில்ல, மக்கள் நினைச்சா நினைச்சிட்டு போட்டும், ஓட்டு போடாம போனா கூட போகட்டும், ஆனா நம்மளால போய் ஜெயில உட்கார உட்கார முடியாது, நாம போய் களி திங்க முடியாது அப்படிங்கிற ஒரு பயத்துல திமுக தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. இந்த விஷயங்களை பாக்குறப்போ நாம திமுகவை மாட்டி விட தேவையில்லைங்க, இல்ல அங்க இருக்கக்கூடியவங்க வந்து சாட்சி சொல்லி திமுகவை மாட்டி விட தேவையில்ல. அவங்களே அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கையுமே அவங்க மேல இருக்கக்கூடிய சந்தேகத்தை அதிகமாக்கிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி மக்கள் மத்தியில வந்து அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நடவடிக்கையும் சந்தேகம் அப்படிங்கிறத அதிகமாச்சு. ஆரம்பத்துல தமிழக வெற்றி கழகம் தான் இதுல தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு பேச்சு இருந்ததை மாத்தி மாத்தி இதை திமுக தான் நூறு சதவீதம் இந்த விஷயத்து மேல திமுக மேலதான் குற்றம் அப்படின்னு மக்கள் பேசுனதுக்கு காரணமே இவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும், இவங்க அமைச்சர் நடந்துகிட்டதா இருக்கட்டும், இவங்க அமைச்சர் அழுததா இருக்கட்டும், இல்ல இவங்க அமைச்சர் பேசினதா இருக்கட்டும், இல்ல அரசு அதிகாரிகளை வச்சு காவல் அதிகாரிகளை வச்சு இத மாதிரி தப்பே நடக்கல அப்படின்னு இவங்க பேச வச்சதா இருக்கட்டும், இந்த விஷயங்கள்லாம் ஒண்ணு ஒண்ணா நமக்கு வந்து திமுக மேல மக்கள் மக்களுக்கு அந்த சந்தேகத்தை அதிகமாக்குச்சு. சரி, மக்கள் கிட்ட தான் இப்படி நடந்துகிட்டாங்க அப்படின்னு பார்த்தா சிபிஐக்குமே இவங்க மேல சந்தேகம் வர மாதிரி தான் இவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் இருக்கு. அதுல ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கையா இப்ப சிபிஐ விசாரணை வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சிபிஐ விசாரணை வேணாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா இந்த வழக்கை நாங்களே விசாரிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்களான்னு நமக்கு ஒரு கேள்வி வருது இல்ல. அதாவது இவங்களே விசாரிச்சுக்கிட்டா என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், என்ன வேணாலும் மாத்தி எழுதிக்கலாம், என்ன நடந்தது அப்படின்னு இவங்களுடைய திரைக்கதை வசனம் எல்லாத்தையும் உள்ள கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுனாலதான் இந்த முயற்சியை ட்ரை பண்றாங்க அப்படின்னு அப்பட்டமா மக்களுக்கு தெரியுது இல்ல. மக்களுக்கு தெரியிறப்போ இந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய சிபிஐக்கு தெரியாதா? இல்ல ஓய்வு பெற்ற நீதிபதி ajay rastogi அவங்களுக்கு தெரியாதா? ஏன் இவங்க பதட்டப்படுறாங்க அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்கும் வரும்ல. இதுக்கு முன்னாடி senthil balaji மட்டும் விசாரிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா இவங்க பதட்டப்படுறதை பார்த்து அங்க இன்னும் விசாரணை அப்படிங்கிறது இன்னும் வேகமாகும், இன்னும் நிறைய பேர்ட்ட தான் போகும். பட் திமுக ஏதோ ஒரு நம்பிக்கையில உச்சநீதிமன்றம் ஏதாவது ஒரு தடை கொடுத்துறாதா, சிபிஐ விசாரணைக்கு வந்து இடைக்கால தடை கொடுத்துறாதா அப்படிங்கிற ஒரு ஆசையில போயிட்டு உச்ச நீதிமன்றத்துல நின்றுருக்காங்க. அவங்க திட்டம் சரிதான், ஏன்னா எப்படியா இருந்தாலும் மாட்ட போறோம். சோ அதை முடிஞ்ச அளவுக்கு மக்கள் தப்பா நினைச்சா என்ன, மக்கள் வந்து இவங்க தான் தப்பு பண்ணிருக்காங்கன்னு சொன்னா என்ன, நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை தடுத்து பார்ப்போம், தப்பிச்சா ஒரு வாய்ப்பு தானே அப்படிங்கிற அடிப்படையில உச்ச நீதிமன்றம் போயிருக்காங்க. ஒருவேளை உச்ச நீதிமன்றம் வந்து இந்த சிபிஐ விசாரணைக்கு இடைக்கால தடை அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க அப்படின்னா தேர்தல் வரைக்கும் ஓட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து திரும்ப வந்து உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்து அது சிபிஐக்கு திரும்ப மாறுமா அப்படிங்கறதெல்லாம் நம்மளால சொல்லவே முடியாது. எலெக்ஷன் வரைக்கும் ஓட்டிட முடியும் இவங்களால. சோ அந்த ஒரு திட்டத்தோட தான் திமுக மேலிடம் வந்து இதுல முழுசா இறங்கி முழு மூச்சா இறங்கி இந்த நம்ம மேல்முறையீடு போறது வந்து வெளியில தெரியக்கூடாது. ஆனா இந்த சிபிஐ விசாரணை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறத ஒரு முயற்சியில மேலிடமே இதுல இறங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், senthil balaji ஒரு விஷயத்துல சிக்கிறாரு அப்படின்னா அது வந்து போய் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், சபரீசன், துர்கா ஸ்டாலின், இருக்கக்கூடிய கனிமொழின்னு எல்லாரையும் மாட்டி விடக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால இந்த விஷயத்துல senthil balaji பேர் உள்ள வந்துடவே கூடாது, சிபிஐ விசாரணைக்குள்ள senthil balaji போயிடவே கூடாது அப்படின்னு ஆணித்தரமா மேலிடம் வந்து இருக்கு. அதுக்காக எவ்வளவு செலவு பண்ணாலும் பரவாயில்ல, எத்தனை அட்வொகேட்டை வந்து விலைக்கு வாங்க முடிஞ்சாலும், எத்தனை ஜட்ஜஸை விலைக்கு வாங்க முடிஞ்சாலும் பரவாயில்ல, எல்லாத்துக்கும் தயாரா மேலிடம் இருக்கு அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய செய்தி. ajay rastogi அவர்களால விசாரிக்கப்படுறது தான் இப்ப திமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு பதட்டம். பதட்டத்துல என்ன பண்றோம், ஏதாவது பண்றோம் அப்படிங்கிற அடிப்படையில இதை பண்ணிருக்காங்க. பட் இந்த விசாரணை இன்னும் நமக்கு தெரிஞ்ச உச்ச நீதிமன்றம் வந்து இதுக்கு வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து ஒரு இடைக்கால தடை கொடுப்பதற்கான வாய்ப்பு கூட கிடையாது. சோ அந்த அடிப்படையில ajay rastogi வந்து அடுத்தடுத்த நாட்கள் விசாரிக்கிறாங்க அப்படின்னா திமுக நபர்கள் வந்து பல பேர் வந்து விசாரணை வளையத்துக்குள்ள வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. நம்மளுடைய பத்து ரூபாய் நபருக்கு வந்து கூடிய சீக்கிரம் சம்மன் இஷ்யூ பண்ணப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. பத்து ரூபா நபருக்கு பண்றாங்க அப்படின்னா ஆஸ்கர் நாயகன் இருக்கார் இல்லையா, அவரு எப்படி அங்க வந்தாரு, அவரு அவ்வளவு சீக்கிரம் அங்க எப்படி வந்தாரு, அத மாதிரி பல நபர்கள் மேல நமக்கே கேள்வி இருக்கு இல்லையா? சோ அந்த நபர்களுக்கும் வந்து சிபிஐ தரப்புல இருந்து சம்மன் இஷ்யூ பண்ணப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது உண்டு. என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். நாம எல்லாரும் இங்க மழை பெய்யுது, இங்க சின்னவர் பெரியவர் டான்ஸ் போட்டுட்டு இருக்காங்க, நாலாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் என்னடா என்னப்பா ஆச்சு, நாலாயிரம் கோடி ஒதுக்கணும்னு சொன்னீங்களே என்னப்பா ஆச்சு அப்படின்னு நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம். பட் இந்த டைம்ல நாங்க நேக்கா மூவ் பண்றோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றத்துல இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அடுத்தடுத்து என்ன விஷயம் இதுல வெளியில தெரிய வருது அப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு ajay rastogi அவர்கள் வந்து கரூர்ல இருக்கக்கூடிய பொதுமக்கள் கிட்ட நேரடியா விசாரணை அப்படிங்கிறத நடத்துறாங்க. சோ திமுக நபர்கள்லாம் வந்து பொதுமக்கள் மாதிரி நின்றுட்டு இங்க ஒண்ணுமே நடக்கலங்க, இங்க எல்லாம் பண்ணது தமிழக வெற்றி கழகம் தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. ஏன்னா இங்க விசாரிக்கிறது வந்து ஒரு நபர் ஆணையம், இவங்க அமைச்ச ஒரு நபர் ஆணையத்தோட அருணா ஜெகதீசன் கிடையாது, உச்ச நீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதி விசாரிக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ திமுக நபர்களுடைய சில்மிஷ வேலைகள் அந்த இதெல்லாம் இங்க நடக்காது. உண்மையாலுமே பொதுமக்கள் கிட்ட விசாரணை அப்படிங்கிறது நடத்தப்படும். நடத்தப்பட்டு பட்டதுக்கு அப்புறம் ajay rastogi அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க, யாராருக்கு சம்மன் இஷ்யூ பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். ஏதாவது தகவல் கிடைச்சது அப்படின்னா நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்றேன். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம prabhatalks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க இருந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.